இப்போ வந்து பாத்தீங்கன்னா தக் லைஃபோட ப்ரொமோஷன் வந்து ரொம்ப சீரியஸா பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுக்கு தெரியுது. படம் வேற கிட்ட நெருங்கிடுச்சு ரிலீஸ் ஆகுறதுக்கு, அதுக்கான ப்ரொமோஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்ஃபுளுசர்ஸ் மீட்டிங்ஸ்லாம் வச்சிருந்தாங்க, அவங்களுக்குன்னே தனியா வந்துட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டமாலாம் வச்சிருந்தாங்க. அதை போக வந்துட்டு ப்ரெஸ் மீட் எல்லாம் வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் போய் நின்று அவங்ககிட்ட பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் த்ரிஷா அவங்க வந்துட்டு அழகழகா ட்ரெஸ் போட்டு அதுக்கான போட்டோ ஷூட் அதுக்கான ப்ரொமோஷன்கள் பண்ணாலுமே இந்த பக்கம் வந்துட்டு படத்துல இருக்க அசோக் செல்வனா இருக்கட்டும் இல்ல மத்த சிம்பு அவர்களா இருக்கட்டும் எல்லாருமே வந்துட்டு அவங்க பங்குக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு இல்லையா? சோ அந்த இசை வெளியீட்டு விழால வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை ஷேர் பண்ணோன்னு ரொம்ப வைரலா ஆயிட்டு அப்படி என்ன நடந்துச்சு வந்து பாத்தீங்கன்னா, இசை வெளியீட்டு விழாக்கு கெஸ்டா வந்துட்டு சிவராஜ்குமார் அவர்கள் வந்திருந்தாரு. அவர்கிட்ட வந்துட்டு மேடையில இருந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் பேசுறாரு. என்னன்னா, நீங்க உங்களுடைய லாங்குவேஜ் வந்துட்டு கன்னட மொழி வந்துட்டு தமிழ் கூட ரிலேட்டபிள் ஆனது, ஸோ தமிழ் மூலமா தான் வந்துச்சு உங்களுக்கு உங்களோட லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்துட்டு அந்த இடத்துல அவர் பதிவு பண்ணியிருப்பாரு. ஸோ இது வந்து டெலிகாஸ்ட் ஆகி எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அந்த நியூஸை வந்துட்டு கன்னட முதலமைச்சர் சித்தாராமையா இவர் வந்து பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பயங்கர கோவம் வந்திருக்கு. இவர் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம், தமிழ் மூலமா தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு எப்படி இவர் வந்து சொல்லலாம், இவருக்கு வந்துட்டு கன்னட மொழியோட வரலாறு தெரியல, வரலாறு தெரிஞ்சுதான் இவர் இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாரு, நான் வந்து கமலஹாசன் அவர்களை ரொம்பவே கண்டிக்கிறேன், இந்த மாதிரி தப்பான செய்திகளை வந்துட்டு அவர் பரப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப பயங்கரமா வந்துட்டு கொந்தளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 6.5 கோடி மக்களையே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அவமானப்படுத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா வந்து பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் என்ன பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்றது தெரியறது இல்லை. ஸோ அடுத்த நியூஸ், அதாவது நம்ம டெய்லி வந்துட்டு ஒரு படம், அதாவது அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போற படத்தோட அப்டேட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அந்த படம் இப்போ என்ன நிலவரத்துல இருக்கு, என்ன ஓடிடி வாங்கியிருக்காங்க, எவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க, அந்த படத்தோட பட்ஜெட் என்னன்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம வந்துட்டு பார்த்து அதை பத்தி பேசிட்டு தான் இருக்க போறோம். ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா coolie, ஜெயிலர், குபேரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்துட்டு வரிசையில இருக்கு. அந்த படங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இப்போ என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, coolie படத்தோட பட்ஜெட் எவ்வளவு, அதுவும் இல்லாம இது ஒரு பிசினஸ் மூலமா அதை வந்துட்டு அந்த படத்தை வந்துட்டு ஆக்கியிருக்காங்க. அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதுல வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து அவங்க பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி இந்த மூவியோட பட்ஜெட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 375 கோடி அப்படின்னு சொல்றாங்க. இதுல rajini அவருக்கு 150 கோடியும், லோகேஷ் கனகராஜ் அவருக்கு 50 கோடியும், மற்ற நடிகர்கள் நடிகைகள் டெக்னீஷியன்ஸ் இவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா 150 கோடியும். ஸோ அந்த மாதிரி போக இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா 375 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 375 கோடின்றது எவ்வளவு பெரிய பட்ஜெட்டா இருக்குல்ல ஒரு படம் தயாரிக்கிறதுக்கு. ஸோ அப்படி இருக்க இந்த படத்தை வந்துட்டு அமேசான் எவ்வளவு கொடுத்து வாங்கியிருக்காங்க, அமேசான் பிரைம் வந்துட்டு எவ்வளவு கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 130 கோடி கொடுத்து இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. இத்தனைக்கும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகல, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஓடிடில இருந்து இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்றதுனால சேட்டலைட் இஷ்யூவே வராது. ஸோ சேட்டலைட் அண்ட் மியூசிக் எல்லாமே வந்துட்டு அவங்களோடது தான். ஸோ அதுக்கு வந்து சேட்டலைட் உரிமைக்கு வந்து பாத்தீங்கன்னா 90 கோடி, மியூசிக் உரிமைக்கு 20 கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாவே ஒரு பிசினஸா பார்த்து இதுல இருந்து 240 கோடி வந்துட்டு அவங்க லாபத்தை பார்த்திருக்காங்க. இத்தனைக்கும் படம் வந்து ரிலீஸே ஆகல. ஸோ இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு லாபத்தை பார்த்த படம் வந்து பாத்தீங்கன்னா coolie படத்தை வந்துட்டு சொல்லிடலாம். அதாவது ஒரு படத்துக்கு அவங்க எவ்வளவு காசை போட்டாங்களோ அதுல ஒரு பாதி அமௌண்ட்டை வந்து இப்ப பாத்துட்டாங்க. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மிச்சத்தை எடுத்துடலாம்னு சொல்லிடலாம். ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், coolie படத்துக்கு கூட வந்துட்டு காம்படிஷனா வேற ஒரு லாங்குவேஜ் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்டோட படம், அதுவும் அந்த படம் வந்து மற்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுறதுனால coolie படத்தை வெறும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதுக்கான வரவேற்பு இருக்கும், மற்ற லாங்குவேஜ்ல இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸை இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? பட் இனிமே அதுக்கான இது தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் போட்ட காசுல முக்காவாசி எடுத்துட்டாங்களே. சோ படம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றது தெரியல. சோ கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க இந்த படத்துக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. அதுவும் லோகேஷ் கனகராஜ் அவருடைய இயக்கத்துல லாஸ்டா வந்த படம் தான் வந்துட்டு சரியா ஓடலையே தவிர்த்து அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த எல்லா படங்களுமே நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்துச்சு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு rajini அவருடைய இந்த coolie படமும் வந்துட்டு நல்ல ஒரு வசூலை கண்டுடும் அப்படின்றத நம்பலாம். நீங்க ஓவரா எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கீங்களா, இல்ல கதை வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்ததா நம்ம பார்க்க போற ஸ்டோரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரமேஷ் திலக் அப்படின்றவரை நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரமேஷ் திலக்கோடைய படங்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கும். அதுவும் படம் காட்சியில வந்துட்டு இவர் வராரு அப்படின்னா கண்டிப்பா அந்த சீனோட காமெடி வந்து ரொம்பவே சிரிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காமெடி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்துட்டு பிலீவ் பண்ற அளவுக்கான கதை பாத்திரங்களை தான் வந்துட்டு அவர் சூஸ் பண்ணி நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு படத்துல அவர் இருக்காருனாலே அந்த படம் வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியா அந்த படத்தோட சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ரசிக்கக்கூடிய தன்மையா இருக்கும் அப்படின்றது எல்லாராலையும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இவர் முன்னாடி வந்துட்டு ஆர்ஜேவா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஆர்ஜேவா சூரியன் எஃப்எம்ல வந்துட்டு ஒர்க் பண்ணும்போதே அவருக்கான தனிப்பட்ட ஃபேன்ஸ்லாம் அப்பவே இருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் படிப்படியா வந்துட்டு சின்ன சின்ன ரோல்லாம் வந்துட்டு மாப்பிள்ளை, மங்காத்தா போன்ற படங்கள்லாம் பண்ணிருந்தாரு. முழு ஒரு கேரக்டரா வந்துட்டு எதுல என்ட்ரி ஆனாருன்னா மெரினா, சிவகார்த்திகேயன் அவருடைய மெரினா படத்துல வந்துட்டு என்ட்ரி ஆயிருந்தாரு. அதுலயே வந்துட்டு அவர் ஒரு இயல்பான ஒரு நடிப்பு நடிக்கிறாருப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு இயல்பான ஒரு நடிப்பை வந்துட்டு அவர் கொடுத்திருந்தாரு. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா வாய்மூடி பேசவும், சூதுக்கவும், நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை வந்துட்டு கொடுத்திருக்காரு. இவர் வந்துட்டு ஒருத்தரை பயங்கரமா விமர்சிச்சுட்டாரு. அதுவும் அதை ஃபன்னா எடுத்துக்கிறதா இல்ல உண்மையாவே வந்துட்டு இவர் சீரியஸாவே இப்படிதான் கலாய்ச்சாரா அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தவங்களை புகழ்ற மாதிரி புகழ்ந்து அவங்கள வந்துட்டு கலாய்க்கிறது, அதாவது இகழ்றது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய ஹீரோ வந்துட்டு அவர் பண்ணியிருக்காரு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காளி வெங்கட். சோ காளி வெங்கட் அவரும் எப்படி வந்துட்டு ரமேஷ் திலக் எப்படி வந்துட்டு சின்ன சின்ன படங்களை பண்ணி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்தாரோ அதே மாதிரிதான் காளி வெங்கட் அவரும் வந்துட்டு சின்ன சின்ன படங்களை பண்ணிட்டு அந்த ஒரு பொசிஷனுக்கே வந்திருக்காரு. அவருடைய படங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு எமோஷனலா அவருடைய ஆக்டிங்கே வந்துட்டு பயங்கர எமோஷனலா சூப்பரா கன்வே பண்ணுவாரு. சீரியஸா இருக்கட்டும் இல்ல வந்துட்டு அழுவுற சீனா இருக்கட்டும் எல்லாத்தையுமே ரொம்பவே அழகா நடிச்சு கொடுப்பாருன்னு சொல்லலாம். சோ இப்படிப்பட்ட இவர் வந்துட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்போ வந்துட்டு ஒரு படத்துல ஹீரோவாவே முழு படத்துல ஹீரோவாவே நடிக்கிறாரு. அந்த படத்தோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் மேட்னி அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த படத்தோட பிரஸ் மீட் அப்போ வந்துட்டு ரமேஷ் திலக் வந்துட்டு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலியோட ரிலீஸ்க்கு அப்புறமா இவருக்கு வந்துட்டு ரொம்பவே டாப்ல போயிட்டாருன்னு சொல்லலாம். அவரோட ஆக்டிங் வந்துட்டு ரொம்பவே எல்லாராலையும் பாராட்டப்பட்டுச்சு. சோ இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்துட்டு ஸ்டேஜ்ல பேச போறாரு அப்படின்னு போது எல்லாரோட கவனமும் வந்துட்டு அவர் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி அவர் ஸ்டேஜ்ல பேசும்போது அவர் என்ன விஷயம் சொல்றாருன்னா, எடுத்த உடனே காளி வெங்கட் அவர்கள் ஆணவத்துல ஆடுறாரு அப்படின்ற மாதிரி தான் ஸ்டார்ட்டே பண்றாங்க. சோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே என்னப்பா இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக்கா பாத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா அவர் வந்துட்டு ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அதை ஒரு பிரஸ் மீட்டுக்கு நம்ம வரோம் அப்படின்னா அந்த ஹீரோவோட பிஹேவியரை பொறுத்தே நம்ம வந்துட்டு ஜட்ஜ் பண்ணிடலாம், இந்த படம் ஓடும் இந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி. நான் அப்படி ஒரு வாரமா வந்துட்டு காளி வெங்கட் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அவரோட பேச்சு துணிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆணவமா ரொம்ப தைரியமா ஆமா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சோ இவ்வளவு தைரியம் இவ்வளவு ஆணவம் இருக்கு அப்படின்னா அப்ப அவர் எந்த அளவுக்கு அந்த கதையை வந்துட்டு அவர் நம்பியிருப்பாரு. நான் படத்தை பார்க்கலனாலும் இந்த படம் வந்து வெற்றி அடையும், ஏன் அப்படின்னா இவரோட இந்த ஆணவத்தினால, இந்த ஆணவ பேச்சினால, இந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு கான்பிடென்ட்னால கண்டிப்பா இந்த படம் நல்லா ஓடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் இப்படி சொல்லும் போது எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா இவர் வந்து புகழ்றாரா இல்ல வந்துட்டு இவர் கலாய்க்கிறாரா அப்படின்றதே தெரியல. சோ கடைசிலையும் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு, கண்டிப்பா இவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸையும் கன்வே பண்ணிட்டு தான் அந்த பிரஸ் மீட்ல இருந்து இறங்கியிருப்பாரு. சோ இப்படி ஒரு நல்ல ஒரு பெரிய ஆக்டர் வந்துட்டு இன்னொரு ஆக்டர் இப்படி கலாய்க்கிறாரா இல்ல என்ன பண்றாரே தெரியாம அவருடைய ஹீரோவா நடிச்ச அந்த மூவியோட ஃபங்க்ஷன்ல வந்துட்டு பேசியிருக்கிறது எல்லாராலையும் வந்துட்டு வியப்புத்தக்க, அதாவது என்னடா பண்றாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சோ இன்னைக்கு நம்ம வந்துட்டு சினிமா நியூஸ்களை வந்துட்டு ரொம்பவே சுவாரஸ்யமா பார்த்தோம். அதுவும் இதுல முக்கியமான செய்தி அப்படி இருந்து பாத்தீங்கன்னா, கமலஹாசன் அவர்கள் கன்னட ஹீரோவான சிவராஜ்குமார் அவர்கிட்ட வந்துட்டு அவருடைய மொழியை வந்துட்டு கன்னட மொழி தமிழ்ல இருந்து வந்ததுதான் அப்படின்னு சொன்னது வந்துட்டு ரொம்ப வைரலா பேசப்பட்டுச்சு. இந்த நியூஸை பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ வந்துட்டு ட்ரெண்டிங்ல ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். சோ இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் பேசுறது சரியா தப்பா அப்படின்றத பத்தி நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா வந்துட்டு இது ரிலேட்டபிளா இருக்கிற ஒரு ஹிஸ்டரியா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு இதை பத்தின ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கட்டும், அடுத்தடுத்த வீடியோகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரியான அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது ரம்யா விஜயன். டாடா, பபாய்.